நம்ம ஜானகிக்கு இன்னமும் வருத்தமாகவே இருந்துகிட்ருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கார்த்திக் இருந்துட்டு இவ்வளவு நடந்துமே கூட நம்ம கௌதமையும் இலக்கியாவையும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறானே, அந்த அஞ்சலி எஸ்எஸ்கே தாக்ஷாயினி இவங்கள விட்டுட்டு வர மாட்டேங்கிறானே அப்படின்ற மாதிரி சொல்லி, அதாவது யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேண்டப்பட்டவங்க இருக்காங்களோ அவங்கள விட்டு கொடுக்காம பேசணும். ஆனால் இப்போதைக்கு நம்ம கார்த்திக் பண்ணியிருக்க காரியம் எஸ்எஸ்கேவையும் தாக்ஷாயினியும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்காம பேசின மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. என்னதான் நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போது எஸ்எஸ்கே தாக்ஷாயினி இவங்க ரெண்டு பேரை விட்டு போகணும் அப்படின்ற மாதிரி நினைச்சாலுமே கூட அங்கே உண்மை தெரிய வரும்போது நம்ம கௌதமையும் இலக்கியாவையும் கொஞ்சமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுட்டு இருந்திருக்கணும். ஆனாலும் அவரோட மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கிறது தன்னோட சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆட்டிய போட பார்க்குறாங்க அப்படின்ற ஒன்று மட்டும்தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் தன்னோட மனசை மாற்றிக்காம இருந்துகிட்டு இருக்காரு. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் இருந்துட்டு இந்த அஞ்சலியை கூட்டிக்கிட்டு எஸ்எஸ்கே தாக்ஷாயினி இவங்களோட வீட்டில இருந்து வெளியே வரலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயம் முடியாமல் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அஞ்சலி இருந்துட்டு இவங்க நமக்கு நல்லது தான் பண்ணுறாங்க, நீங்கள் கடத்தப்பட்ட விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது அஞ்சலிக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்ற உடனே நம்ம கார்த்திக்கு பயங்கரமாக கோபம் வர ஆரம்பிச்சிடுது. என்ன பேசிட்டு இருக்க அஞ்சலி, என்னை கடத்தின விஷயம் உனக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது கார்த்திக், நீ கடத்தப்பட்டப்ப எனக்கு தெரியாது, அதுக்கப்புறம் கௌதமும் இலக்கியாவும் உன்னை காப்பாற்றினாங்கல்ல, அதுக்கப்புறம் தான் எனக்கே இந்த விஷயம் தெரிய வரும், அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே தாக்ஷாயினி ரெண்டு பேருமே என்கிட்ட சொன்னாங்க இந்த மாதிரி தான் விஷயம். அதாவது கடத்தினதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம ஜெயிலுக்கு அனுப்புறதுக்காக தான், வேறு எதுக்காகவும் கிடையாது, எல்லாமே நம்மளோட நல்லதுக்காக தான் பண்ணியிருக்காங்க கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு புரிய வைக்கணும்னு பார்க்குறா. ஆனால் கார்த்திக் வந்துட்டு இல்லை அஞ்சலி, இனிமேலும் நான் இங்கே இருந்தால் வேலைக்கு ஆகாது, நீ வரியா இல்லையா, நான் இங்கேருந்து கிளம்ப போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலியை உதறி தள்ளிட்டு நம்ம கார்த்திக் வந்துட்டு நேராக கிளம்பி போக ஆரம்பிச்சாங்க. அதாவது கார்த்திக்கு இப்போது எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அதே மாதிரி நம்ம ஜானகி இருந்துட்டு இப்போது ஒரு கோவிலுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி போகிறாங்க. ஏன்னா சீக்கிரமாக நம்ம கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் புரிஞ்சுக்கணும், அவங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி எப்படி அண்ணன் தம்பியா அந்யோன்யமாக இருந்தாங்களோ அதே மாதிரி இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ஜானகி இருந்துட்டு இப்போது எல்லாத்தையுமே அதாவது அந்த கடவுள் கிட்ட போய் கொட்டலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி போகிறாங்க. அங்கே போகும்போது தான் நம்ம கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. நம்ம கார்த்திக் ஒரு அனாதை மாதிரி பொட்டி படுக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியாமல் அவர் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்காரு. எல்லாருமே என்னை ஏமாத்துறாங்க, எல்லாருமே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உண்மையாக இல்லை, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சி அவர் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புலம்பிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் நம்ம ஜானகி இருந்துட்டு தன்னோட மகன் அதாவது கௌதமாச்சு கூட பரவாயில்ல, கௌதம வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக நெஞ்சில் தான் சுமந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கார்த்திகை பத்து மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சுமந்து பெற்றாங்க. அப்படி இருக்கும்போது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆயிடுச்சு, கார்த்திக் வந்து இப்படி பண்ணுறானே, இவனை நல்லா இருக்கணும், இவனுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி நம்ம ஜானகி இவ்வளோ நாள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு அதாவது கார்த்திக் அங்கே உட்காந்துட்டு இருக்குது இது எல்லாத்தையுமே பார்த்து அவங்களால தாங்கிக்க முடியாமல், டேய் கார்த்திக் என்னடா ஆச்சு உனக்கு, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க, இப்போ தான் கௌதமும் இலக்கியாவும் உன்னை கடத்தலை அப்படின்றது அவ்வளோ அப்பட்டமாக தெரிய வந்துருச்சு. எல்லாத்தையுமே இலக்கியாவும் கௌதமும் நிரூபிச்சிட்டாங்களே, இதுக்கப்புறம் எதுக்காக கௌதம் மேலே கோவமாக இருக்க? முதல்ல வீட்டுக்கு கிளம்பி வா கார்த்திக், வீட்டில் போயிட்டு எல்லாத்தையுமே பேசிக்கலாம். உன் அண்ணன் உன் சொத்தை அடையணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு நோக்கத்தோட இல்லைடா, நல்லா புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கார்த்திக் சில தவறுதலான தவறலா தவறான வார்த்தை எல்லாத்தையுமே விட ஆரம்பிச்சாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்துட்டு இதுக்கு மேலே வந்து இப்போ என்ன என்கிட்ட இப்படி இதை பற்றி பேசாதீங்க, கௌதமும் இலக்கியாவும் தான் என்னை ஏமாத்துறாங்கன்னு பார்த்தா ஆனால் எல்லாருமே என்னை ஏமாத்துறாங்க, அவங்கள வந்து நல்லவங்கன்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே நினைக்க மாட்டேன், என் சொத்தை வந்து இப்போ என்ன அடைய நினைக்கிறாங்க, என்னை இப்படி அனாதையாக உட்கார வச்சுட்டாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்திக் வந்துட்டு என்னென்னமோ வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. நீ கூட வந்து இப்போ என்ன உனக்கு பெத்த புள்ள முக்கியம் இல்லை, வளர்த்த புள்ள முக்கியம் தான் வந்து இருந்துட்டல, இதுக்கு மேலே வந்து இப்போ என்ன என்னை பார்க்கவோ பேசவோ இனிமேல் எனக்கு யாருமே கிடையாது, இதுக்கப்புறம் என்னை எங்கேயோ தேடி அலையாதீங்க, உங்கள் புள்ள உங்களுக்கு ஒரே ஒரு புள்ள அது கௌதம் மட்டும்தான் நினச்சிக்கோங்க, நான் எங்கேயோ போய் எக்கேடோ கெட்டு போகிறேன், ஏன் போய் வந்து இப்போ என்ன தற்கொலை கூட பண்ணிக்கிறேன், சாக போகிறேன் அப்படின்ற மாதிரி கார்த்திக் சொல்லும்போது நம்ம ஜானகிக்கு பயங்கரமான கோபம், பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் கார்த்திக்கை வந்து இப்போ என்ன காப்பாற்றி, அதாவது அவங்க கிட்ட இருந்து மீட்டு கொண்டு வந்து தான் பிள்ளையா வச்சுக்கலாம், தன்னோட தன்னோட தனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மகன்க, ரெண்டு மகன்களையும் சந்தோஷமாக பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஜானகி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அது எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக்கு, அதாவது நம்ம ஜானகிக்கு ஒன்றுமே புரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லி வைக்க புரிய வைக்கிறாங்க. பல்லாருன்னு ஒரு அறை விட்டு, நீ என்ன தான் நினச்சிட்டு இருக்க உன்னோட மனசில், நீ நினச்சிக்கிட்டு இருக்கிறது கொஞ்சமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு நல்லா இருக்கா? கார்த்திக்கு அதாவது கௌதமும் இலக்கியாவும் கடத்துனாங்க அப்படின்னு நீ நினச்சப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உன் சொத்துக்கு ஆசைப்படுறாங்க, உன்னை கொல்ல பார்க்குறாங்க அப்படின்றது கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் கடத்தி கௌதம ஜெயிலுக்கு அனுப்புனாங்க, அப்போவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு அப்படி தான் தோணுதா? நீ எல்லாம் என்ன ஜென்மண்டா, உன்னெல்லாம் என்னன்னு பெத்தன்னு எனக்கு தெரியல, உன் சொத்து தானே வேணும், இப்போவே கிளம்பி வா, கௌதம் கிட்டேருந்து மொத்த சொத்தையுமே உன் பேருக்கு நான் வாங்கி தரேன், ஆனால் என்ன ஒன்று, அந்த அஞ்சலி உன் கூட இருக்கக்கூடாது, அஞ்சலியை பற்றி நீ இன்னும் முழுசாக புரிஞ்சுக்கல, இலக்கியா தான் அஞ்சலியை கொண்டு வந்து உன் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேருந்து முயற்சி பண்ணுவேன். இப்போ அவளே வந்து இப்போ என்ன அஞ்சலிக்கு எதிராக திரும்பி நிற்கிறா அப்படின்னா அது அஞ்சலி நல்லா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கிடையாது, அஞ்சலி நல்லவ கிடையாது அப்படின்றதுனால அந்த ஒரு விஷயத்தினால மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா இருந்துட்டு அஞ்சலி வேணான்னு நினைக்கிறா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ அடுத்த கட்டமாக நம்ம ஜானகி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் நீ அஞ்சலியோட சுயரூபத்தை புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்காம போ, ஆனால் கௌதமும் இலக்கியாவும் இருந்துக்கிட்டு நீ லவ் பண்ணல ஒரு பொண்ணு, அதாவது க கௌதமும் இலக்கியாவும் ஏற்பாடு பண்ணி உன்னை லவ் பண்ணுறதுக்காக பிரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தி வந்தாள், அவளை வந்து பார்த்தீங்கன்னா கௌதமும் இலக்கியாவும் வர சொல்லியிருக்காங்க.
பிரியாவுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குமா, அதாவது அப்போ நடித்தப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா அவள் உண்மையாக லவ் பண்ணியிருக்கா, அது அதுக்கப்புறம் தான் அவளுக்கே தெரிஞ்சிருக்கு அப்படின்றதுலேருந்து எல்லாத்தையுமே நம்ம கார்த்திக் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாங்க. இங்கே பாரு கார்த்திக், நீ அஞ்சலி தான் வேணும்னா இப்படியே கிளம்பி போயிட்டே இரு, அதே மாதிரி உனக்கு அந்த சொத்து மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துரும், நீ அதுக்காக பிரியாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. பிரியா உன் மேலே உயிரையே வச்சிருக்கா, நீயும் பிரியா மேலே உயிரையே வச்சிருந்த அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அதாவது அஞ்சலியை விவாகரத்து பண்ணிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம குடும்பமே சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி இந்த சொத்து எதுவுமே கௌதம் இலக்கியாவுக்கு தேவையே கிடையாது, அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே கூட நான் உனக்கு அந்த சொத்து எல்லாத்தையுமே வாங்கி தரேன், உனக்கு சொத்து தான் முக்கியம் அப்படின்னா, ஆனால் அஞ்சலி மட்டும் உன் வாழ்க்கையில் தேவையே கிடையாது. இனிமேல் அஞ்சலி ஒரு நிமிஷம் ஒரு கொஞ்சம் நேரம் கூட வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட வாழ்க்கையில் இருக்கவே கூடாது, அவள் இருந்தாலே உன்னோட வாழ்க்கமும் நாசம் ஆகிடும். அதே மாதிரி இந்த சொத்து எல்லாமே அடையிறதுக்காகவும் இந்த சொத்துக்காகவும் மட்டும்தான் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நீ வேணும்னு நினைக்கிறா, அதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோ கார்த்திக் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி கிளம்பி போகிறாங்க. இதெல்லாம் நடக்கணும், இதெல்லாம் அதாவது உன் பேருக்கு மொத்த சொத்தையுமே எழுதி தரோம், நீ நேராக கிளம்பி வீட்டுக்கு வா, நான் இப்போ போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாத்தையுமே விலாவாரியாக சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த கோவிலில் உட்காந்து எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. அவங்க சொல்கிறதும் ரொம்பவே நல்ல விஷயம்தான் இல்லையா? ஏன்னா நம்ம பிரியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருப்பார். ஏன்னா பிரியாவை அந்த அளவுக்கு பிடிக்கும், பிரியா எந்த அளவுக்கு நல்ல பொண்ணு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னா கௌதம் சொன்னார் அப்படின்றதுக்காக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை லவ் பண்ணுற மாதிரி நடிச்சு அஞ்சலியையும் அதே மாதிரி கார்த்திக்கும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ போராடினாங்க. ஆனால் அஞ்சலி இவ்வளோ கேடு கெட்டுத்தனமாக இருந்தால் இந்த மாதிரி தான் பண்ணி ஆகணும். சீக்கிரமாக பிரியாவையும் நம்ம கார்த்திக்கையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.